हम करी नहीं नाम सम नहीं नाम सम को रंचक घट में रंचक घट में संचरे रंचक घट में संचरे सब तन कंचन होय सब तन कंचन होय सभी रसायन हम करी नहीं नाम सम कोय रंचक घट में संचरे सब तन कंचन होय। भजो रे भैया भजो रे भैया भजो रे भैया राम गोविंद हरे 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 भैया राम गोविंद हरे भजो रे भैया राम गोविंद हरे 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 राम गोविंद हरि राम गोविंद हरि गोविंद हरि गोविंद हरि गोविंद हरि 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 भजो रे भैया राम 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 ராம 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 ஹரி ராமநாம பிரபாவம். ராமநாமத்திலேயே பல ராமநாமங்கள் இருக்கு. ஷடக்ஷரி, திரையோதசாட்சரி, ராம காயத்ரி, தாரக மந்திரம்னு சொல்லுவா பொதுவா ராமநாமத்தை. தாரகம்னா நம்மள அந்த சம்சார சாகரத்திலேருந்து கடக்க செய்யறது இல்லையா, தரணம் செய்யறதுக்கு நமக்கு உபயோகமா இருக்கிறதுனால தாரக மந்திரம். திரையோதசாட்சரி தான் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். அததான் சமர்த்த ராம்தாஸ் அவ்வளோ அபங்கங்கள் பாடினாரே, தாஸ் போத். அந்த போதிச்சவர் சமர்த்த ராம்தாஸ் பதிமூணு கோடி தடவை திரையோதசாட்சரிய ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஜபிச்சு ஹனுமார பிரத்யட்சமா பார்த்தார். தொண்ணூத்தாறு கோடி ராமநாமம் சொல்லி ராமரை பிரத்யட்சமா பார்த்தார் தியாகராஜ சுவாமி. கேள்விப்பட்டிருக்கோம். இன்றைய தினம் நம்ம எந்த மந்திரத்தை எடுத்துட்டு இருக்கோம் என்று கேட்டா இது எதுவுமே இல்லை. ஷடக்ஷரியும் இல்ல, திரையோதசாட்சரியும் இல்ல, ராமகாயத்ரியும் இல்ல, ஸ்லோக ரூபமான மந்திரம் இன்றைய தினம் அந்த பிரபாவம் ராமநாமத்திலேயே. இது ஸ்லோகம் மந்திரமும் கூட யார் வேணா சொல்லலாம், யார் வேணா சொல்லலாம் என்கின்ற மந்திரம் தான். ஆனா எல்லாரும் சொல்லலாம்ங்கிற ஸ்லோக ரூபமான ஆபதாம் அபகர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ஆபதாம் அபகர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். ரொம்ப சிம்பிள் புரியுது. ராமருடைய குணங்கள் இந்த ராமநாமத்துல, இந்த ராமநாம ஸ்லோகத்துல சொல்லப்படுது. ஆபதாம பகர்த்தாரம், எல்லா ஆபத்துகள்லேருந்தும் நம்மள காப்பாத்துறவர். தாத்தாரம் சர்வ சம்பதாம், சகல விதமான சம்பத்தையும் கொடுக்கிறவர். லோகாபிராமம், எல்லார் மனசையும் இழுக்கிறவர். அபிராமம்னா இழுக்கிறவர். அழகாலையும் குணத்தாலையும் சரித்திரத்தாலையும் நடத்தையாலையும் அந்த பார்வையாலேயே அவர் பிரேமையால நம்மளை இழுக்கிறவர். ஸ்ரீராமம், அந்த ஸ்ரீயையும் ரமிக்க செய்யக்கூடிய அந்த ராமனை பூயோ பூயோ நமாம்யகம்.
மறுபடியும் மறுபடியும் வணங்குறேன். இத ஆபதாம பகத்தாரம்னா ராம நாமமே ஆபத்தை விலக்கிருக்கணும். சமீப காலத்துல ராமநாமமே ஆபத்தை விலக்கிருக்கா, ராமநாமமே சம்பத்தை கொடுத்திருக்கா, ராமரே ஒருத்தர அப்படியே மனசை ஆகர்ஷிச்சிருக்காரா அப்படிங்கிற சரித்திரம் தான் இப்போ எடுத்துட்டு அப்படிங்கிற கதையை தான். தியாகராஜ சுவாமி தீர்த்த யாத்திரையா, சின்ன தீர்த்த யாத்திரையா கிளம்புறார். எங்க போனாலும் அவருக்கு ராமர் கூடையே பல்லக்குல அந்த மேனாவில எழுந்துருள எழுந்தருள பண்ணி தான் போவார். அப்படி பாடிண்டே வரும்போது கோவூர் சுந்தரேச முதலியார் என்கின்ற ஒரு பக்தர், கோவூர் சுந்தரேச முதலியாருக்காக கோவூர் வந்ததும் நேர எந்த ஊருக்கு வந்து வந்தாலும் அந்த ஊர் கோவிலுக்கு தான் முதல்ல போய் சேவிப்பாராம். அங்க வந்ததும் பார்த்தா அந்த சிவபெருமான பார்த்ததுமே, இப்படி ஒரு சிவபெருமானா, ஆசையோட அரை நிமிஷம் உன்னுடைய முன்னாடி சன்னதி நின்னாலே ஆயுசு, ஆரோக்கியம், ஆயுள், சந்ததி, சத்புத்திர பாக்கியம், பிரகாசம், கீர்த்தி, யசஸ் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கறியே, உன்னை போல தெய்வம்
ఈ వసుధా నీ వంటి దైవము, ఈ వసుధా నీ వంటి దైవము, ఈ వసుధా నీ వంటి దైవమునే నిల్లుగా నారాయి వసుధా నీ వంటి దైవమునే నిల్లుగా నారాయి వసుధా నీ వంటి దైవమునే నిల్లుగా నారాయి. రే గ మ ప రే గ మ ప ర ర ప మ గ మ రే గ రే స ని రే స ని స ద
தனி சரி சனி ரி சனி சாய
ప ప మ గ మ రే గ రే స త చ స ప ప ప ప మ ద ద ద ని స ని స ని స ద ని ద ప మ ద ద ని రి రి గ మ రి గ రి స ని స ద ప మ ద ని స రి స స స ప ప రి ప మ గ మ రి స ని వసుధా ని వంటి దేవమునే నిల్లుక నారాయి వసుధా.
கோவூர் சுந்தரேச முதலியார் இப்படி வந்தாரேங்கிறதுக்காக ஒரு பண முடிப்பு தியாகராஜ சுவாமி வாங்கிக்க மாட்டார்னு தெரியும். நிதிசால சுகமான் பாடிவிட்டார். அதனால சிஷ்யர்கள் இடத்துல பொற்காசெல்லாம் ஒரு சின்ன முடிப்பா கட்டி அந்த சிஷ்யர்கள் இடத்துல இது வச்சுக்கணும் பண முடிப்பு. ஆஹ், குருநாதர் தெரிஞ்சா ரொம்ப கோபிச்சுவார், வாங்கிக்க மாட்டோம்.
ராமநவமி வரப்போறதே ராமருக்காக கொடுத்தேன்பா, கை வச்சுக்கோ, எல்லாம் ராமருக்காக, ராமர் சொத்து. அந்த ராமர் திண்டுல தானே சாஞ்சின்னு இருக்கார். அந்த திண்டுக்கு அடியில அந்த சின்ன பண மூட்டைய யாருக்கும் தெரியாம, தியாகராஜ சுவாமிக்கு தெரியாம வச்சுட்டா ராமநவமி போது அதை நம்ம உற்சவத்துக்கு எடுத்துக்கலாம். வச்சா தியாகராஜர்கிட்ட சொல்லல, கிளம்பியாச்சு. பார்த்தா இதை ஏதோ ரெண்டு திருடம் பார்த்துட்டே இருந்திருக்கான். பார்த்ததுலேருந்து அவனுக்கு அந்த கண்ணு பூரா இந்த ராமர் திண்டு கடியில இருக்கு, எப்படியாவது எடுத்துடணும் எப்படியாவது எடுத்துடணும்னு. ராத்திரி இருட்டினதும் அவர்களுக்கெல்லாம் சந்தோஷம். இருட்டி எடுத்து கல்லை எடுத்து அடிடா. இது எடுத்து அடிச்ச உடனே சிஷ்யர்களுக்கெல்லாம் பயம் வந்துடுச்சு. தியாகராஜ சுவாமிகிட்ட போய், குருதேவா, யாரோ ரெண்டு திருடாள் வந்திருக்கா போல இருக்கே, திருடாள்லாம் வந்துட்டா போல இருக்கே, கல்லை எடுத்து அடிக்கிறாளே, பயமா இருக்கே. அவர் சொன்னார், மடியில கனம் இருந்தாதானேப்பா வழியில பயம். சிஷ்யாலாம் பார்த்தா மடியில கனம் இருக்கே குருநாதா. கோவூர் சுந்தரேச முதலியார் கொடுத்தார், ராமருக்குன்னு கொடுத்தார், தட்ட முடியல, உற்சவம் வருது, ராமருக்குன்னு தானே சொன்னார், அந்த பண முடிப்பு ராமருக்குன்னு தானே சொன்னார். எப்ப அது ராமர் சொத்தோ, தன் சொத்தை தானே காப்பாத்திக்க வேண்டியதுதானே அவர். அப்ப அவரே முன்னாடியும் பின்னாடியும் இருந்து அவர் சொத்தை காப்பாத்திக்கட்டும். அக்ரதகான முன்னாடி, பிருஷ்டதா அப்படின்னா பின்னாடி, முன்னாடியும் பின்னாடியும் பிராதரௌ ராம லக்ஷ்மண, ராம லக்ஷ்மணாள் வந்து எப்பேற்பட்ட ராம லக்ஷ்மணாள்னா புண்டரீக விஷாலாட்சௌ, அழகான தாமரை போன்ற கண்கள் உடையவர்கள். பீதாம்பரதரோ, பீதாம்பரம் கட்டி கொண்டு விஷால வக்ஷசௌ, விஷாலமான வக்ஷஸ்தலத்தோட அந்த ரெண்டு பேர் வரட்டம்னு ஏவம் ஜகௌ, முன்னாடியும் பின்னாடியும் அவரே வந்து காப்பாத்திக்கிட்டமே. முந்துவே பிரகல தோயோடை முந்துவே பிரகல தோடை முந்துவே பிரகல தோடை முரதர ஹர ராயாமா முரதர ஹர ராயாமா முரதர ஹர ராயாமா முந்துவே மூத்த ஹர.